India women's versus Sri Lanka women Asia cup final. டாஸை win பண்ண இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை செலக்ட் பண்ணாங்க. ஓப்பனிங் நல்லா அதிரடியாக இருக்கும்னு எதிர்பார்த்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி மந்தானா செம அதிரடி காமிச்சாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு பாலுக்கு அறுபது ரன் எடுத்தாங்க. ஆனால் சஃபாலி வர்மா வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே அவுட் ஆயிட்டாங்க. பத்தொம்பது பாலுக்கு பதினாறு ரன். அவங்ககிட்ட பெரிய நாக் எதிர்பார்த்தோம் Finals, ஆனால் இல்லை. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உமா வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ரன் கம்முன்னு போயிட்டாங்க. அந்த பக்கம் கேப்டனும் ப பதினோரு ரன்னு கிளம்பிட்டாங்க. என்னங்க ஸ்மிருதி மந்தானாக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுங்கதோ நான் வரேன் அப்படின்ற மாதிரி ரோஜர்ஸ் வந்தாங்க. ஒரு பதினாறு பாலுக்கு இருபத்தொம்போது ரன் அடித்தாங்க. தேவையில்லாத அது ரன் அவுட்டு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இஷா கோஷும் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பாலுக்கு முப்பது ரன் அப்படின்ற மாதிரி அடிச்சோன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக இருபது ஓவருக்கு இந்தியா வந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரன் ஆறு விக்கெட் அப்படின்ற மாதிரி இலக்கு எடுக்கிறாங்க. ஓகே, நல்ல ஒரு டார்கெட் மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா வந்து ஃபைனல்ஸில் வந்து நல்லா இந்தியா போலிங் போடுவாங்கன்ற மாதிரி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆச்சு. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஷமீரா ஆட்டப்பட்டும் விஷ்மி குர்தா வந்து இறங்குனாங்க. ஃபஸ்ட்டு ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் விழுகுன்னு எதிர்பார்த்தா, ஆனால் ஜஸ்ட் மிஸ்டர் செகண்ட் ஓவரில் விழுந்துருச்சு. ரன் அவுட் அவங்க, ஒரு ரன்னு காலி விஷ்மி. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அஷிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஷமீராவும் ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க பாருங்க. அமைச்சாங்க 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 விடிய விடிய அமைச்சாங்க இங்கே. ஆமாங்க, என்ன சொல்ல, ஷமீரா ஆட்டப்பட்டு நாற்பத்தி மூணு பாலுக்கு அறுபத்தோரு ரன். அந்த பக்கம் அஷிதா ஐம்பத்தோரு பாலுக்கு அறுபத்தொம்போது ரன். அட்டப்பட்டு அவுட் ஆயிட்டாங்க அறுபத்தி ரன்னுக்கு. இருந்தாலும் இந்த அதுக்கப்புறம் வந்த கவிஷா வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பாலுக்கு முப்பதுன்ற மாதிரி டார்கெட்டு பத்தொம்போது ஓவர்லேயே அடித்து முடிச்சு எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ஸ்ரீலங்கா அபார வெற்றி பெற்று ஏசியா கப்பை வின் பண்ணிட்டாங்க. வாழ்த்துக்கள் ஸ்ரீலங்கா உமன்ஸ் டீம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு ஓவராலாகவே நல்ல performance by Indian team. Player of the மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா அஷிதாவும் பிளேயர் ஆஃப் the சீரீஸாக வந்து சமீரா அட்டப்பட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. வாழ்த்துக்கள் ஸ்ரீலங்கா டீம் ஒன்ஸ் மோர் சொல்லிட்டு வாழ்த்துக்கள் India women's, better luck next time சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.